அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மனித சமுதாயம் நஷ்டத்தில் இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றான். யார் ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்தார்களோ அவர்களை தவிர. அப்போ ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்கின்ற போது ஒரு மனிதன் நஷ்டத்திலிருந்து ஈடேற்றம் பெற்று விடுகின்றான். அமல்கள் என்று வருகிற போது அல்லாஹ் காட்டி கொடுத்த பல்வேறு அமல்கள் இருக்கின்றன. ஃபரல் இருக்கிறது, ஃபரலு கிஃபாயா இருக்கிறது, சுன்னத்துக்கள் இருக்கின்றன. இந்த ஒவ்வொரு நடைமுறைக்கும் அமல்கள் என்று நாம் சொல்லுகின்றோம். ஃபரலு ஐனு என்பது அமல்களிலே முக்கியமானது, தனி நபர்கள் மீது கடமை. ஒரு ஜமாத்தாக இருக்கிற போது அது ஃபரலு கடமை, ஃபரலு கிஃபாயா என்கின்ற கடமை வருகிறது. ஃபரலு கிஃபாயாவிலும் பல தரம் இருக்குது, எல்லாரும் செய்ய வேண்டியதல்ல. ஃபரலு கிஃபாயா ரெண்டு வகை, ரெண்டு இருக்கிறதுன்னா எல்லாரும் ஒன்றையே செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. ஒரு ஜனாசாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்பது ஃபரலு கிஃபாயா. ஒரு கூட்டம் அதை நிறைவேற்றுதுன்னா கொஞ்சம் பேர் இருந்தாலே அதுக்கு போதும். மற்றவங்க வேறொரு ஃபரலு கிஃபாயாவுக்கு முக்கியத்துவம் தரணும். ஒருவர்கிட்ட வாக்குறுதி கொடுக்குறோம், வாக்குறுதியை நிறைவேற்றுறது முக்கியமானது ஒன்று. ஜும்மா தொழுகை போயிடணும், நீங்கள் அங்கே போய் இறங்கி அவரை பார்த்துட்டு அந்த வாக்குறுதியை நிறைவேற்றிட்டு வந்தீங்கன்னா அந்த நேரம் ஜும்மாவுடைய நேரமாக இருக்குதுன்னு வச்சுக்கோ. ஜும்மா தொழுகையை விட அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுறதுக்கு அங்கே போயிட்டு வர்றது அவ்வளோ சிறந்ததல்ல. தொழுகைக்கு அடுத்த தரத்தில் அது இருக்கிறது. அப்போ ரெண்டும் அமல்கள் தான். ஆனால் அமல்களிலே எதற்கு முக்கியத்துவம் இருக்க வேண்டும் என்பதை கவனிக்கணும். சட்டையெல்லாம் ரொம்ப அழுக்காயிடுச்சு, தாயார் ஏதோ ஒரு கவனக்குறைவில் அதில் அவர் அழுக்கு போகாமல் அவருடைய நோக்கம் நிறைவேறாமல் இருக்கிறது. வெளியில் போகும்போது சட்டையை பார்க்குறாரு, அழுக்காக இருக்குது, துவச்சி வைக்க துவச்சி இப்படி அழுக்காக இருக்குதே என்று கடிந்து தாயாரை திட்டுவதுன்னு ஒன்று இருக்குது, அழுக்க நாம் சுத்தம் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது. இதில் ரெண்டில் இவர் பேசுதல் இருக்கிறது அல்லவா, அது பெரிய குற்றமாகிறது. உஃபியும் வலா தன்ஹருஹுமா, சீன்னு பேசாதீங்க, அதட்டி பேசாதீங்க, திட்டி பேசாதீங்க. ஒரு அழுக்குக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு நம்ம ஆளாக வேண்டிய அவசியம் இல்லை. சின்ன சின்ன பிரச்சனைகள், இதை விட நாம் செய்கிற காரியங்கள் அது வேற வகையாயிடும். எனவே ஒரு செயலுக்கு முன்னாலே எதர் முக்கியத்துவம். பிஸ்ருல் ஹாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இடத்துல கேட்கப்பட்டுச்சு, ஒரு பெரிய பணக்காரர் இருக்கார், அவர் ரொம்ப தொழுகிறாருன்னாங்க.
அவர் நஃபில் தொழுகிறத விட அவர் மீது உள்ள கடமை என்னவோ அதை அவர் செய்யட்டும் அப்படின்னாங்க. நஃபில் தொழுகை இது முக்கியம்தான், ஆனால் அதை விட ஒரு பணக்காரருக்கு என்ன கடமைன்னா அவர் ஏழைகளை பராமரிப்பது தான் அவர் மீது உள்ள மிக முக்கியமான பொறுப்பு. ஹஜ்ஜுக்கு போயிட்டோம், நஃபில் தொழுகை சிறப்பு தான். காபத்துல்லா வளாகத்தில் நஃபில் தொழுதுகிட்டு இருக்கிறது சிறந்ததா, தவாபு செய்வது சிறந்ததா அப்படின்னா தவாபு தான் சிறந்தது. அங்கே அதை தான் முக்கியத்துவப்படுத்தணும். காபாவை சுற்றி வருவது தான் சிறந்த வணக்கம் நஃபில் தொழுவதை விட. நஃபில் எங்கே வேணால் தொழுவலாம், ஆனால் எங்கேயும் தவாப் செய்ய முடியுமா? தவாப் அங்கே தான் செய்ய முடியும். எனவே எந்தெந்த இடத்துல எதுக்கு முக்கியத்துவமோ அதை தர வேண்டும். அந்த முக்கியத்துவத்தை தருகிற போது தான் அந்த அமல்களில் நாம் முழுமையான ஒரு செய்தியை நாம் பெற்றுக்கொள்கின்றோம். இன்றைக்கு எதற்கு முக்கியத்துவம் தருவது, எதற்கு எந்த அளவு முக்கியத்துவம் தருவது என்பது ரொம்ப குறைவு. முன்பின் நாம் செய்து விடுகின்றோம். ஹஜ்ஜுக்கு ஒருத்தர் புறப்பட்டார். அவங்க தாயாரை பார்க்க வேண்டிய சூழ்நிலை அங்கே இருக்குது. அவங்க பல பிரச்சனை, மருத்துவ பிரச்சனை இருக்குது. இவர் ஹஜ்ஜுக்கு போகிறது சிறந்ததா, பெற்றோரை பார்ப்பது சிறந்ததா? இது கேள்வி. பெற்றோரை பார்க்கறதுக்கு பணம் இருக்குது, செல்வாக்கு இருக்குதுன்னா ஹஜ்ஜுக்கு போகலாம். இல்லை அந்த பணத்தை வச்சு இதைத்தான் செய்ய முடியும் அப்படின்னா அது எது அவருக்கு முதலிடம் வகிக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அமல்களில் அந்த எண்ண ஓட்டம் என்பது ரொம்ப முக்கியம். இன்றைக்கு செல்வந்தர்கள் அந்த பணத்தை ஈட்டுகிறார்கள் என்றால் அதற்குள்ள கடமை அவர்களிடத்தில் என்ன எதிர்பார்க்கப்படுகிறதுனா, அவங்கள்ட்ட வந்து இன்னவர் அமல்களெல்லாம் எதிர்பார்க்கலை, அது கடமையை நிறைவேற்றணும். அவர் செய்கிற உபரியான வணக்கங்களில் ஆகச் சிறந்தது என்னன்னு கேட்டால் தராதரத்தோடு அவர் படித்தரத்தோடு அதை செய்ய வேண்டும். என்ன செய்யணும்? முதல்ல தன்னுடைய உறவினர்களை ஆதரிக்கணும், அதுதான் முதலிடம். அதுக்கு அடுத்து தான் அடுத்து நீங்கள் வெளியில் வரணும். ஒரு பட்டியலை அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். இரத்த பந்த உறவுகள் முதலிடம், தூரத்து சொந்தம் ரெண்டாவது இடம். அப்படித்தான் அவருடைய பணத்தின் மூலம் அவர் செய்ய வேண்டிய இபாதாத்துகள் இருக்கிறது. ஒரு பொதுவாக ஒரு காசு கிடைச்சிருச்சுன்னா முதல்ல அதில் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அதோ ஒரு கிடைச்ச ஒரு திருட்டுக்கு கொண்டு போய் எங்கேயோ உண்டியில் காசு போட்டால் போதும்னு சொல்லுவார்கள் அல்லவா, தேங்காய் உடைச்சா சரியாக போயிரும்னு சொல்ல ஒரு பழமொழி உண்டு.
முதலில் ஒரு பொருள் அபகரிக்கப்பட்ட பொருள் கையில் இருக்குதுன்னு வச்சா என்ன செய்யணும்னா, யார்கிட்ட அபகரிச்சோமோ அதே பொருள் அவர்கிட்ட கொண்டு கொடுக்கணும். இதுதான் முதலாவது சட்டம். நம்பர் 2, அல்லது அதற்கு ஈடான தொகையை கொடுக்கணும். அது அந்த மனிதரே இல்லாமல் போயிட்டார். இப்போ என்ன சொல்லுது மார்க்கம்? அந்த பொருள் அதே பொருளோ அந்த பொருளுக்குரிய ஈட்டான தொகையை தரணும். ஆனால் சம்மந்தப்பட்டவர் இல்லை. இப்போது அவருடைய குழந்தைகள், அவருடைய வாரிசுகள் இருக்கிறார்களான்னு பார்த்து அதை கொண்ட தொகையை கொண்டு வாங்க கொடுக்கணும். இல்லாத பட்சத்தில் அது நாலாவது ஒரு கட்டத்தில் அந்த பணம் ஏழைகளுக்கு பிரித்து கொடுக்கப்படணும். இதுதான் அதில் உள்ள கடமை. அது ஒரு கட்டடத்தை பெரிய கட்டி வைத்து அதற்கு தன் பெயரை வைத்து விட்டால் அந்த பொருளுக்கான கடமை நிறைவேறிவிட்டது என்று எண்ணுபவர்கள் உண்டு. ஆனால் எதை எப்படி செய்ய வேண்டும் என்கின்ற வழிமுறை இருக்கிறது அல்லவா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு இபாதத்திற்கும் சில வழிமுறைகளை கொடுத்தார்கள், சொல்லிக் கொடுத்தார். எதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும், எப்படி அந்த செயலை செய்ய வேண்டும், முன்பின் செய்யக்கூடாது. ஒரு பெரியவர் ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு போயிட்டு இருந்தார். போகிற வழியில் ஒருத்தர் தங்கியிருக்கார். அங்கே பார்த்தா குப்பை கூடையிலிருந்து ஒரு செத்த கோழியை ஒரு சிறுமி எடுத்துகிட்டு போகிறார். ஒரு முஸ்லீம்கள் வாழ்கிற ஊரில் ஒரு முஸ்லீம் குழந்தை செத்த கோழி தூக்கிட்டு போகுது. கோழியை தூக்கிட்டு போனால் என்ன காரணத்துக்கு தூக்கிட்டு போவாங்க? அதை சாப்பிட்றதுக்கு தான் ட்ரை பண்ணுறாங்க போல இருக்குது. இது தப்பாச்சே, தானாக அது இறந்தது ஹராமாச்சே அப்படின்னு அந்த பெரியவர் அந்த குழந்தை எந்த வீட்டுக்கு போதோ அதை பார்த்தார். அந்த வீட்டுக்கு வெளியே நின்று, எம்மா உங்கள் வீட்டு புள்ள ஒன்று செத்த கோழி எடுத்துகிட்டு உள்ளே வருது, அது என்ன செய்ய போகிறீங்கன்னு கேட்டார். சமைக்க போகிறோம் அப்படின்னாங்க. தானாய் செத்தது ஹராம் இல்லையா, நீங்கள் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்கும்போது, உணவுக்கு வழி இல்லை, நாங்கள் எங்கள் பெண் குழந்தைகளோடு நான் இருக்கிறேன், நான் கைம்பெண், கணவரை இழந்த பெண், பொருளீட்டி எங்களுக்கு சம்பாதித்து தருவதற்கு யாரும் இல்லை, பெண்களாகிய நாங்கள் என்ன செய்யறது, உயிர் வாழ வேண்டுமா இல்லையா? எனவே எதை கிடைக்கிறதை நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறோன்னு சொன்னாங்க. இவர் ஹஜ்ஜுக்கு புறப்பட்டு வந்தவர். 6 மாதம் ஹஜ்ஜுக்கு போகணும்னா நடந்தே போவாங்க. போகிறப்ப ஒரு செலவுக்கு எக்கச்சக்கமாக காசு தேவைப்படும். நிமிஷத்தில் போகிறதில்ல. பயண நாட்கள், பயணத்தினுடைய செலவுகள், அது உணவு செலவுகள்லாம் இருக்குது. ஹஜ்ஜில் போய் இருந்துட்டு ரிட்டர்ன் வரணும். அவ்வளோ அவர் பெரிய தொகை வச்சிருக்கிறார். எல்லா தொகையும் எடுத்து அந்த பெண்ணிடத்தில் கொடுத்து விட்டார். ஹஜ்ஜுக்கு வந்தவர் ஹஜ்ஜுக்கான தொகை, இப்போ ஹஜ்ஜு ஒன்றுக்கும் மேற்பட்ட பல ஹஜ்ஜுகள் செய்தாகி விட்டது. ஒரு கடமை, ஒரு தடவை ஹஜ்ஜு செய்வது கடமை, அடுத்தடுத்து ஹஜ்ஜு செய்வது அது நஃபீலு, சுன்னத்தல்ல, அது நஃபீலுடைய அந்தஸ்தில் உள்ளது.
நஃபீலான ஹஜ்ஜை விட ஒரு வறியவர் தேவை உள்ளவர் தனக்கு முன்னால் இருக்கிற போது எது முக்கியத்துவம், இதுதான் முக்கியத்துவம் என்று அவர்கள் கொடுத்து விட்டு வந்தார்கள் என்று நாம் படிக்கின்ற போது நம்முடைய அமல்களிலே எதுவெல்லாம் முக்கியத்துவம், எது கூடி அது கூடி முக்கியத்துவம் பெற்றுள்ளதாக இருக்கிறது, அடுத்து செய்வது எதற்கு தகுதியானது என்கின்ற சிந்தனையோடு அந்த நல்ல அமல்களை அணுகினால் சமுதாயத்திலே பல்வேறு நன்மைகள், நல்ல அறங்கள் சமுதாயத்திற்கு கிடைக்கும் என்பதுதான் மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கக்கூடிய தர்பியத். அந்த சிஸ்டத்தை நாம் விட்டுட்டு நம்முடைய இஷ்டத்திற்கு ஒரு அமலை செஞ்சால் அது என்ன நோக்கத்துக்கு வந்துச்சோ அது முழுமை பெறாது. அல்லாஹ் காட்டி கொடுத்த வழிமுறையின்படி அது அமல் அமைக்கப்படும் என்றால் அதனுடைய நோக்கம் என்பது முழுமை பெறும் என்பது இந்த நிகழ்வுகளிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். அல்லாஹ் நல்ல அமல்களை தொடர்ந்து செய்கின்ற நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி.